Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம ஆன்மீக கதைகளில் எங்கும் பரந்து விரிந்த ஆத்மஸ்வரூபமான தன் உயிரை தானே தரிசித்த ஒரு ஆன்மீக விஞ்ஞானி உருவாக்கிய குறியீடுதான் சிவலிங்கம் என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். சிவனுக்கு எக்கோயில்களிலும் உருவமில்லை. உடலுக்கு உருவம் உண்டு, நம் உயிருக்கு உருவம் ஏதடா? அண்டத்தில் எத்தனை உயிர்கள் உண்டோ அத்தனையும் சிவஸ்வரூபமே. சிறிதோ பெரிதோ ஒரு நாளோ பல நூறு வருடமோ என எல்லாம் சிவஸ்வரூபமே. கோயில்களில் சிவனை சுயம்புலிங்கமாக காண்பிப்பதற்கு அர்த்தம் உண்டு. அந்த சிவன் தானாகவே தோன்றியதால் தான் சுயம்பு ஆகிறான். தானாக தோன்றியது எதுவோ அது தானாகவே தான் அழியும். தோன்றியவனும் அவனே, அழித்தவனும் அவனே. ஈன்றெடுத்த தாயாகினும் உயிரை பெற்றாலே அன்றி படைக்கவில்லை. வளர்த்தெடுத்த தந்தையாகினும் உயிரை வளர்த்தாரே அன்றி வார்க்கவில்லை. தானாகவேதான் தோன்றியதை குறிக்கும் அடையாளமே சிவலிங்கம். சிவலிங்கம் என்றால் மூளையின் ஒரு பகுதியின் சுரப்பி என்றோ எண்ணுபவர்கள் கோடி இவ்வுலகில். ஆனால் எங்கும் பரந்து விரிந்த ஆத்மஸ்வரூபமான தன் உயிரை தானே தரிசித்த ஒரு ஆன்மீக விஞ்ஞானி உருவாக்கிய குறியீடுதான் சிவலிங்கம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமணித்தன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ்வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. இதுபோல் ஆன்மீக கதைகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.